ஒரு வழியா ஆதி ரெண்டு பேரும் சரவணனை பார்த்து வர்றாங்க. சரவணனும் வர்றாங்க. டேய் மச்சான் செம்மடா, எப்படியோடா நிம்மதியா கல்யாணத்தை முடிச்சாதுடா, சந்தோஷம் தானா அப்படின்னு சொல்றாங்க. டேய் அதெல்லாம் ஓகேடா, நீ எங்கடா போயிருந்த? அதெல்லாம் இருக்கட்டும்டா, இனிமேல் உங்களை யாருமே பிரிக்க முடியாது அப்படின்னு சரவணன் சொன்னோடனே, அண்ணா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் ஆசீர்வாதம் பண்றாரு. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் யாருமே பிரிக்க முடியாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது விதியில பிராப்தம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு, அதுதான் உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்திருக்கு, உங்க காதல் தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்றாரு சரவணன். சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறதான் விதி, உங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் இருக்கிறது அந்த வாசு தான், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்னு தான் அவர் நினைச்சாரு, அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. டே என்னடா இது அடிக்கடி ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டே இருக்க, என்னாச்சு அப்படின்னு ஆதி கேக்குறாங்க. அதை ஒண்ணும் இல்ல மச்சான், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. உனக்கு ஹார்ட் கொடுத்த அந்த வாசு தான் பாரதியோட கணவன், உனக்கு ஹார்ட் கொடுத்த ஆளோட மனைவியே நீ கல்யாணம் பண்ணியிருக்க மச்சான், நீ ரொம்ப நல்லா இருப்ப. ஆனா இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்ல போறதே இல்லை, இந்த ரகசியம் ரகசியமாவே என்கிட்ட இருந்துட்டு போகுது, எப்பயும் சொல்ல போறது இல்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு. என்னடா நீ ஏன் அடிக்கடி ஃப்ரீஸாயே நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு ஆதி. மச்சான் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ரொம்ப ஹாப்பியா வாழ்நாள் ஃபுல்லும் ஹாப்பியா இருப்பீங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்ததே ஸ்வேதாவை காமிக்கிறாங்க. ஸ்வேதா சும்மா கும்மி கும்மி எடுக்கிறாங்க துறைய. ஏன்டா வந்து கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு வந்து பண்ணுடான்னா நீ என்னடா என் கழுத்துல நீ தாலி கட்டுற, என்ன தைரியம் இருக்கு உனக்கு அப்படின்னு போட்டு அட்டி பின்னி எடுக்கிறாங்க. அப்பயும் துரை சொல்றாரு, நான் எப்படி இங்க வந்தேன்னே எனக்கு தெரியல, நான் சொல்றதை கேளு ஸ்வேதா, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைச்சும் கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா அங்க அறிவு வந்துடுறாரு. அறிவு சும்மா இருப்பாரா? அவரு ஒரு பக்கம் சும்மா அட்டி அட்டின்னு அடிக்கிறாரு. ஏன்டா என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணுக்கு நீ தாலி கட்டுவா அப்படிங்கிறாங்க. சார் நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க சார், நான் நான் எப்படி இங்க வந்தேனே எனக்கு தெரியல சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடா அப்படின்னு போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு இருக்கிறாரு. இங்க கண்ணிலே நிக்காத முதல்ல போ அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதாவும் துரை கட்டின தாலியை தூக்கி வீசி எறிஞ்சிடுறாங்க. துரையும் அந்த தாலியை எடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அப்போ வந்து ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, நான் சொன்னேன்ல அந்த ஆதியை மறந்துரு மறந்துருன்னு நான் சொன்னேன், நீ கேட்கவே மாட்டேன்ட்ட, கடைசியில பாரு இப்ப என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த சீனே மணி, அறிவு, ஸ்வேதா மூணு பேரும் கார்டன் ஏரியால ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. யோ என்னையா உன்னோட மச்சான் பண்ணி வச்சிருக்கிறான், என்ன ஒரு கரையை பண்ணி வச்சிருக்கான், இவனுக்குலாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லவும், சார் நான் சொல்றதை கேளுங்க சார், அவன் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும் போது துரை வர்றாரு. அதை பாத்துறாங்க ஸ்வேதா. அப்பா அந்த துரை வந்துட்டு இருக்கான் பாருங்க, சும்மா விட்டுறாதீங்க பாவனா அப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு சொல்லி டம்மு டம்முன்னு போட்டு அட்டி பின்றாரு. சார் நான் சொல்றதை கேளுங்க சார், ஸ்வேதாவை நான் நினைச்சும் கூட பார்த்ததில்ல சார், அவளை கல்யாணம் பண்ணணும் கூட நினைக்கல சார், நான் எப்படி சார் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு அந்த ஐடியாவே இல்லை, எனக்கு பாரதியை கல்யாணம் பண்ணணும், அவளை கொடுமைப்படுத்தணும் தான் நினைச்சனே தவிர ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சும் கூட பார்க்கல சார் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்லுவடா சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அடிச்சிட்டு இருக்கிறாரு. இடையில மணி பூந்துடுறாரு. ஐ சார் கொஞ்சம் நிறுத்துங்க சார், நான் சொல்றத முதல்ல கேளுங்க அப்படிங்கிறாங்க. என்னத்தை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்வேதா சொல்றாங்க, அவனெல்லாம் விடாதப்பா, அவனை அடிச்சு கொல்லுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏமா நீ வேற, நான் சொல்ல பேச வர்றதை நீ கேட்காம சொல்லிட்டு இருக்க. சார் ஆதி வந்தோடனே அவனை ஸ்ப்ரே அடிச்சுட்டு மண்டபத்துல பாரதி பக்கத்துல வந்து துரை வந்து உட்காந்ததை ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேன் சார், அதுக்கப்புறம் எப்படி அவன் மாறினா எனக்கு ஒண்ணுமே புரியல சார் அப்படின்னு சொல்றாரு மணி. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணத்தனம் பண்ணிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சார் நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க, இதுதான் உண்மை நடந்தது அப்படின்னு சொல்றாரு. மணியும் அதை கேட்கற மாதிரி ஐடியாவே இல்லை. என்ன தாலியை கட்டிட்டு வீட்டுக்குள்ள அழுங்காம ஓடி வந்தெல்லாம் நினைக்கிறியா, அது மட்டும் நடக்காது அப்படின்னு அறிவு சொல்றாரு. அதுக்கு துரை சொல்றாரு, நான் ஒன்றும் உங்க கூட வந்து வாழணும் உங்க வீட்டுக்கு வரணும்லாம் நினைச்சும் கூட பார்க்கல, உங்க பொண்ணு காலத்துல தாலி கட்டணும்னு நினைக்கல சார், புரிஞ்சுக்குங்க. நான் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், அதை நல்லாவே நீங்க கேட்டுக்குங்க. பாரதிக்கும் ஆதிக்கும் இடையில வேற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சக்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சக்தி என்னடா சொல்றான்? ஆமா, ஒரு சக்தி தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கு, இவங்க ரெண்டு பேத்துக்கு வர்ற ஆபத்துல இருந்து ஒரு சக்தி தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. டேய் ஏற்கனவே எங்க வீட்டுல காதெல்லாம் குத்திட்டாங்க ஐயா, நான் சொல்றத முதல்ல கேளுங்க ஐயா. அந்த சக்தி யாருன்னு தெரியுமா? வேற யாரும் இல்ல, என் அண்ணன் வாசுதான். அவன் தான் ஆதியையும் பாரதியையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கான், அவங்கிட்ட இருந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கற மாதிரியே இல்லை, நீ என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறியா, நான் நம்புற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாரு அறிவு. நீங்க கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, இதுதான் உண்மை. ஆதியையும் பாரதியையும் காப்பாத்துறது என் அண்ணன் வாசுதான், அவன் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், அவன் இல்லைன்னா தான் எதுவும் பண்ண முடியும். சும்மா நம்ம சொல்றதை கேட்காம நீங்க பாட்டுல அதை இதையும் பண்ணிட்டு இருக்காதீங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க பொண்ணு காலத்துல தாலி கட்டணும்னு நான் நினைச்சதும் இல்லை, அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து வாழணும்னு நான் நினைச்சது இல்லை சார், இவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு துரை. மணி சொல்றாரு, அவன் சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, இந்த காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதா அப்படின்னு மணி கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம பாரதி ஆதி ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. பாரதி ஆதி ரெண்டு பேரும் ஆதியோட வீட்டுக்கு வர்றாங்க. கூடவே ரத்னம், மரகதம், தனம் இவங்க எல்லாம் வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல ஒருத்தருமே இல்லை. என்னது இது, வீட்டுல ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப்போ வந்து தனம் சொல்றாங்க, அம்மா வீட்டுல ஒருத்தருமே இல்லை. ஆமா ஆமா, இவங்க அம்மா இந்த கல்யாணம் பிடிக்காம தான் அங்கிருந்து போயிருப்பேன் எனக்கு தெரியும். இந்த சாக்கவே வச்சு நம்ம உங்க அப்பா கிட்ட கொளுத்தி போட்டு பாரதியையும் தமிழையும் கூட்டிட்டு போயிடலாம், எப்படி என்னோட ஐடியா அப்படின்னு சொல்றாங்கம்மா. ஐடியாலாம் நல்லா தான் இருக்குதுமா, ஆனா இதெல்லாம் நடக்குமா, இங்க பாரு இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னங்க வீட்டுல ஒருத்தர் இல்ல போல இருக்குது, எப்படிங்க பொண்ணு மாப்பிள்ளை வர்றப்ப ஆரத்தி எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. மரகதம் ஆமா தம்பி வீட்டுல ஒருத்தருமே இல்லையே அப்படிங்கிறாங்க. இருங்க நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் கால் பண்றாங்க. கால் பண்றாங்க கால் பண்றாங்க யாருக்குமே கால் போகுது, ஆனா ஒருத்தருமே அட்டன் பண்ணல. இல்ல எல்லாம் பிஸியா இருக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்க ஆரத்தி எடுக்க வேண்டாமா, மாப்பிள்ளையோட அம்மா என்னடான்னா வரவே இல்லை, அவங்களுக்கு கல்யாணம் பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஆனா வந்து ஆரத்தி எடுக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. தம்பி அவங்க சொல்றது கரெக்டு தானே தம்பி அப்படின்னு மரகத்தை சொன்னதுக்கு அப்பீல் பண்றாரு ரத்தனம். ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வீட்டுக்குள்ள போறாரு. ஆரத்தி எடுக்கிறதுக்காக அந்த தாம்பூல தட்டுல எல்லாம் கலந்து கொண்டு வர்றாரு. வெத்தலை இதெல்லாம் வச்சு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தோடனே பாரதிக்கு, தமிழுக்கு, ரத்தனத்துக்கு எல்லாத்துக்குமே பயங்கர ஹாப்பி. அது மட்டுமா பண்ணாரு, ஆரத்தியும் எடுக்கிறாரு. எடுத்து குங்குமம் இட்டு விடுறாரு பாரதிக்கும் தமிழுக்கும். பாரதி என்ன பண்றாங்கன்னா ஆதிக்கு குங்குமம் இட்டு விடுறாங்க. பாரதி வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க பாரதி அப்படின்னு சொல்றாரு ஆதி. ஒரு நிமிஷம் தம்பி, அந்த தட்டை வாங்கி வெளியே ஊத்திட்டு வா அப்படின்னு சொல்லி மரகத்திட்ட சொல்லிட்டு நீங்க இப்ப மூணு பேர் போங்க அப்படிங்கிறாங்க. மூணு பேரும் உள்ள போறாங்க. அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா மரகதம் அந்த வெளியே அந்த ஆரத்தி இதை ஊத்த போனாங்கல்ல, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ச்சே என்னடா இது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கல, என்ன பண்றது அப்படின்னு பயங்கர குழப்பத்துல அந்த தட்டத்தை கோவமா தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஆதி, பாரதி, அதுக்கப்புறம் தமிழ் மூணு பேரும் அட் அ டைம்ல வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் பாரதி சாமி ரூம்ல குத்து விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்ச பின்னாடி ஆதி சொல்றாரு, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு ரத்தனத்துக்கிட்ட சொல்றாங்க. அப்படியா தம்பி, சரி அப்ப சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏ ஏதாச்சும் குடிக்கிறதா எடுத்துட்டு வைப்போ அப்படின்னு சொல்லி மரகதத்துக்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, கிச்சன் இங்கதான் இருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாலில் வந்து உட்காந்துருக்காங்க. அடுத்தது அறிவோட குடும்பம், ஏகாம்பரத்தோட குடும்பம் ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. எல்லாரும் ஒரு இடத்துல ஒரு ரோட்ல தான் நின்றுட்டு இருக்காங்க. செம்ம காண்டில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றது, ஆதி திரும்ப திரும்ப கால் பண்றான், நம்மளால அட்டன் பண்ண முடியல, என்ன பண்றது இப்போ அப்படின்னு கேக்குறாங்க. அதுல வேற பவானி சொல்றாங்க, அக்கா வேற கோயிலுக்கு போயிட்டாங்க, அவங்க போனை பண்ணதை எடுத்திருக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, அதனால தான் நம்ம கால் பண்றோம் அப்படிங்கிறாங்க. இப்போ போனை எடுக்க முடியாது, எடுத்தா மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, நம்ம ஒன்றும் போனை எடுக்க வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க வெயிட் பண்ணிட்டோம், ஏன்னா கண்டிப்பா ஆரத்தி எடுக்கிறதுக்காக தான் கூப்பிடுவாங்க நம்மள, இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க வெயிட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டு அவங்களே பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. அப்ப ஏகாம்பரம் சொல்றாரு, சரி அதெல்லாம் சரி, நம்ம விரும்பின மாதிரி இந்த கல்யாணம் நிக்கல, நடந்துருச்சு, இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாத்துக்குமே ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. அறிவு பிளே பண்ணி பாக்குறாரு. அதுல ஆதி தான் பேசியிருக்காரு. இன்னும் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு, அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லாரும் வீட்டுக்கு வரணும், அப்படி வீட்டுக்கு வரலைன்னா எல்லாரும் அப்படியே போக வேண்டியதான். உங்களுக்கு யாருக்கும் புரியலன்னு நினைக்கிறேன், இந்த நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நீங்க வீட்டுக்கு வரணும். உங்க எல்லாத்துக்குமே இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு தெரியும், அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லாரும் வீட்டுக்கு வரணும், வரலைன்னா இந்த வீட்டுக்குள்ள இனி நான் சேர்த்த மாட்டேன், இனி எல்லாருமே ஆளாளுக்கு வீட்டை எடுத்து தங்கிக்கிட்டு நீங்க பாட்டுல உங்க வேலையை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் அதை கேட்டோன்னே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வாங்கடா முதல்ல எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. அங்க கரெக்டா இருக்கிறாங்க. ரத்தனம் இருக்காரு. வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க. ஆக்சுவலா நீங்க தான் எங்களை வரவேற்கணும், ஆனா உங்க வீட்டுல உட்காந்துட்டு நானே வரவேற்கிறேன். ஏன் சின்ன சம்மந்தி பெரிய சம்மந்தி எங்க அப்படிங்கும் போதே பவானி பார்த்தான் கேக்குறாரு. அப்போ அறிவு சொல்றாரு, அக்கா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, ஏன்னா ஆதியோட கல்யாணம் முடிஞ்சோடனே நேர்த்தி கடன் பண்ணணும், ஒரு பாக்கி இருக்கு, அதை முடிக்கிறதுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி வாயமுள்ள கொஞ்ச நேரத்துல மாடியில இருந்து கீழே ஆதி, பாரதி, தமிழ் மூணு பேர் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கர காண்டாகுது ஸ்வேதாக்கு, அறிவுக்கு, எல்லாத்துக்குமே. இதோட இந்த எபிசோட் முடியுது.